செங்கல்ல எடுத்தா தமிழ்நாட்டில் 39 எம்பி அடிச்சான்.
நீயா? நீ இருக்கேன்னு வெளியே ஒரு போடு போடக்கூடாது. நீ இருக்கேன்னு தெரிஞ்சா நான் வந்திருக்க மாட்டேனே.
தோத்து போனது உதவாத சாமான், உருப்படாத சாமான், காயிலாங்கடைக்கு போக வேண்டியதெல்லாம் கவர்னர் ஆக்குறானுங்க, மந்திரி ஆக்குறானுங்க. அந்த எச்சப்பொறி எல் முருகன் ஒருத்தர் இருக்கான்ல, செருப்பால் அடிப்பேன்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
எம்எல்ஏ நின்று தோத்தா அவனுக்கு மந்திரி. டெல்லியில விற்கல ஒரு சாமான் கிரண் பேடி, டெல்லியில விற்காத அதை பாண்டிச்சேரியில கொண்டாந்து கவர்னரா போட்டாங்களா?
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
எங்க அக்கா தமிழிசை அக்கா ஷார்ட் லேடி, எம்எல்ஏல நின்று தோத்தது, எம்பியில நின்று தோத்தது.
இறங்கி பேச்சு புயல் சைதை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார்.
தூத்துக்குடியில செருப்படி, தென் சென்னையில முரத்தடி,
கண்ணீர் இல்லையா, கம்பரை இல்லையா, கடையடைப்பு இல்லையா, ஹர்த்தால் இல்லையா?
இவ்வளவு வாங்கிக்கின்னு அது 2 ஸ்டேட்டுக்கு கவர்னர்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அண்ணாமலை எச்சக்கலை நாயி அரவக்குறிச்சியில எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி பலார்னு வச்சான் கன்னத்துல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. ஓடிப்போடா நாயேன்னு. கோயம்புத்தூர்ல மார்வாடி 30,000 ஓட்டு இருக்குது, அங்க ஜெயிச்சிருவோம். அங்க போனா மார்வாடியே வச்சான் ஆப்பு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அந்த நாய் இன்னைக்கு தலைவராக இருந்துக்கிட்டு அங்கே விற்காத சாமானுக்கு, விலை போகாத சாமானுக்கு, காயலாங்கடைக்கு போகிற பாத்திரத்துக்கு பதவி
அடிச்சன்னா டாப் மூஞ்சி முகரையும் பாரு, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுற மூதேவி.
சரி சரி சரி.
சாத்தன் எங்கள் ஆசான், என்னை பெற்றெடுக்காத என் தாத்தா கலைஞர் நின்று வென்ற தொகுதியில்
என்ன செருப்படி வாங்கி வைக்கலான்னு பாக்குறியா? போடா போடா.
சொல்றீங்க. இந்த அன்புமணி ராஸ்கல் இருக்கான்ல, ராமதாஸ் புள்ள, அண்ணா அறிவாலயம் ஓரமாக கலர் சட்டை போட்டுன்னு கட்டம் போட்ட சட்டை போட்டு நடந்து போனான்.
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. இதுக்கு சட்டப்பட்டு ஒரு முடிவு எடுக்க.
அதுக்கு ஒரே ஒரு முடிவு தான் இருக்குது.
என்ன முடிவு?
அவ்வளவு கொலை பண்ணணும்.
ஐயா கலைஞர் தான் கூப்பிட்டு அவனுக்கு மேல் சபை எம்பி கொடுத்து அவனை டெல்லியில் மந்திரி ஆகணும். அந்த ராஸ்கல் இன்னைக்கு நம்மள பேசுது.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
எங்கள் அப்பா எப்படி சொல்லுவேன் வேற வேலை இல்லைன்னு? வேலை இல்லாதவனே வேலை இல்லைன்னு தான் சொல்ல முடியும், சொல்லு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா,
சொல்லக்கூடாது, உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
அதனால் புத்தி சொல்கிறதுக்கு வயசு வேணாம், அறிவு இருந்தால் போதும் என்ற முடிவுக்கு வந்து உங்கள் முன்னால் நான் பேசுகிறேன்.
போமா இல்ல அறிவில்ல உனக்கு? இருப்பா முட்டாப்பா சோறு திங்கிறீங்க, என்னடா திங்கிறீங்க?
செருப்பால் அடித்தாலும் தொடப்பத்தால் அடித்தாலும் இந்த கட்சியை விட்டு போகிறதுக்கு நம்ம தயார் இல்லை. இந்த கட்சி நம் ரத்தத்தில் கலந்தது.
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.